இப்போ வந்து சிலர் வந்து சத்தமாக பேசுவாங்க, எப்போ பார்த்தாலும் சத்தமாக பேசிகிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து என்ன எதை சொல்ல வராங்க தெரியுமா? நான் எனக்கு பயமே கிடையாது. சில விஷயத்தை நம்ம வந்து எப்போதும் சத்தமாக பேசக்கூடாது. பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா நம்ம பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட பேசும்போது அமைதியாக பேசணும். சில வித்த சில விஷயத்த பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கேட்டுறக்கூடாது, அப்போ கொஞ்சம் ரகசியமாக பேசணும். இதெல்லாம் இருக்குது. எப்போ பார்த்தாலும் நான் சத்தமாகவே பேசுவேன் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? எனக்கு பயமே கிடையாது, யாரை பற்றியும் எனக்கு பயம் கிடையாது அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க. மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அதாவது நான் ரொம்ப தைரியமான ச தைரியமான ஆள், ஒரு ரவுடி மாதிரி தன்னை வந்து தான் ரொம்ப தைரியமான ஆள் காமிச்சிக்கிறதுக்காக நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், நான் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி தான் நான் பேசுவேன் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க அந்த மாதிரி சத்தமாக பேசுகிறது. ஆனால் ஒரு தைரியங்கிறது என்ன? பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்படணும். பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா சில விஷயத்த நீ சத்தமாக பேசலாம், இது யார் கேட்டாலும் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஒரு சத்தமாக ஒரு விஷயத்த பேசுகிறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை யார் கேட்டாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில விஷயத்த ரகசியமாக பேசணும், சில விஷயத்த அமைதியாக பேசணும், சில விஷயத்த பேசவே கூடாது, இந்த இடத்துல பேசக்கூடாது, சில விஷயத்த வெளியில் போய் பேசணும், வெளியில் வேறு யார்ட்டையாவது போய் பேசணும். அந்த மாதிரி பேசுவதில் நிறைய இருக்குது. அதனால் நான் இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இதெல்லாம் எதனால் வருது? நம்ம ஒருத்தர்கிட்ட அமைதியாக பேசுகிறோம், இதை இந்த விஷயம் இந்த இவர்கிட்ட தான் பேசணும், இவர்கிட்ட இந்த விஷயத்த பேசக்கூடாது, இவர் போய் இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லி கொடுத்துருவாரு, இப்படியெல்லாம் பயந்து பயந்து பேசணும். அதுதான் பாதுகாப்பு. அப்படி இருக்கும்போது வந்து யார் எப்படிப்பட்டவங்கன்னு நம்ம சொல்ல முடியும். எல்லாத்தையும் நீ வந்து வெளிப்படையாக பப்ளிக்காக சத்தமாக நீ பேசுகிற அப்படிங்கும்போது இதை கேட்குறவங்க என்ன நினைப்பாங்க? அது மற்றவங்களுக்கு இடையூறாகவும் இருக்கும், இடையூறாகவும் இருக்கும். அவன் நான் மற்றவங்களை இடையூறு செய்ய தான் செய்வேன், இந்த மாதிரி தான் பேசுவேன், நான் அமைதியாக யாருக்கும் பயந்துக்கிட்டு ஆனால் அமைதியாக பேச மாட்டேன். அல்லது சில விஷயத்த அமைதியாக பேசணும், சில விஷயத்த சத்தமாக பேசலாம். இதுக்கெல்லாம் நான் இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் ரொம்ப தைரியமான ஆள் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் சத்தமாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ இவங்க வந்து என்னென்னா, இவங்க யாரையுமே இவங்கள யாருமே நம்ப மாட்டாங்க, இவங்கள இவங்களையும் நம்ப மாட்டாங்க, இவங்களும் யாரையுமே நம்ப மாட்டாங்க. நம்பிக்கைங்கிறது எப்படி வரும்? ஒருத்தர்கிட்ட வந்து இந்த விஷயத்த இவர்கிட்ட பேசலாம், இந்த விஷயம் இந்த விஷயத்தை பற்றி இவர்கிட்ட பேசக்கூடாது. இந்த ஒரு விஷயத்த பேசும்போது இந்த இடத்துல பேசும்போது இந்த இடத்துல கொஞ்சம் அமைதியாக பேசணும், அவங்களுக்கு கேட்டுறக்கூடாது. இப்படியெல்லாம் பேச தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம ஒரு நம்பிக்கையானவராக மாற முடியும். சத்தமாக இதெல்லாம் பேசுகிறவங்ககிட்ட போய் ஒரு விஷயத்தை நம்ம போய் பேசிகிட்டு இருந்தோம்னு வைங்க, எப்போ பார்த்தா நான் பயப்படவே மாட்டேன், தைரியமான ஆளுன்னு சொல்லி அவங்ககிட்ட போய் ஒரு ரகசியத்தை யாரும் சொல்ல மாட்டாங்க. சொன்னாங்க என்னாகும், ஏதாவது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே நம்பிக்கை வைக்க மாட்டாங்களா? அதுவே அந்த மாதிரி சத்தமாக பேசுகிறவங்களுக்கு ஒரு கோபம் வரும், என்ன யாரும் ஏன் நம்ப மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கோபம் வரும். மற்றவங்களாம் ரகசியமாக பேசிக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்க போலுக்கு அப்படி இப்படின்னு இவங்களுக்கு என்னென்ன நம்மளை யாரும் இந்த மாதிரி நம்ப மாட்டேன்றாங்க அப்படிங்கும்போது இவங்களுக்கு இன்னும் கோபம் வரும். அந்த பழி வாங்குகிற உணர்ச்சி இதெல்லாம் சேர்ந்து நான் ரொம்ப தைரியமான ஆள் அப்படிங்கிறத காமிக்கிறதோட கலவை தான் சத்தமாக பேசுவது. அதனால் பேசுவதில் ஒரு நாகரிகம் இருக்குது. நாகரிகம்னு இருக்கிற நம்ம யார்கிட்ட அமைதியாக எந்த இடத்துல நம்ம சில விஷயத்தை தான் சத்தமாக பேசணும், சில விஷயத்த அமைதியாக பேசணும், சில விஷயத்தை ரகசியமாக பேசணும், சில விஷயத்த அந்த இடத்துல பேசக்கூடாது, வேறு இடத்துல போய் பேசணும். இப்படி பேசுவதில் ஒரு நடைமுறை இருக்கிறது. இதெல்லாம் சேர்ந்தது தான் பேச்சுங்கிறது. வந்து பிறருக்கு இடையூறு இல்லாமல் பேசணும்.
அந்த மாதிரி அதுதான் வந்து அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அப்போ பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்படி தான் கட்டுப்பாடுங்கிறது வந்து. இல்லாமல் போயிட்டு சத்தமாக பேசுகிறதுங்கிறது வந்து ஒரு தவறான, எப்போ பார்த்தாலும் சத்தமாக பேசுகிறது அப்படின்றது வந்து ஒரு ரவுடிசம் மாதிரி தான்.